அனைவருக்கும் வணக்கம். நான் சோலை ஆறுமுகம். இப்போ தான் சோசியல் மீடியாவில் ஒரு வீடியோ பார்த்தேன். மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கு தான் இந்த வீடியோ போடுறேன். என்ன அப்படின்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வாக்கு சேகரிப்பு கூட்டத்தில் நமது இனமான காவலர் தமிழ் குடிதாங்கி மருத்துவர் ஐயா வந்து பேசின ஒரு வீடியோ தான் பார்த்தேன். என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையே ஒரு சமூக தமிழ் சமூக முன்னேற்றத்திற்காக தான் அர்ப்பணிச்சுக்கிட்டேன். இவ்வளோ கஷ்டப்படுறேன், ஏன் கடைசி வரைக்கும் என்னோடய பேச்சை கேட்டு என் பின்னாடி நீங்கள் வராமல் போயிட்டீங்க? இதுக்கு மேலே நான் எவ்வளோ கஷ்டப்படுறது, எந்த அளவுக்கு நான் போராடுறது? தமிழ்நாட்டில் இருக்கிற பதினோரு சென்ட்ரல் ஜெயிலில் பத்து ஜெயில் பத்து ஜெயிலுக்கு நான் போயிருக்கேன். உங்களுக்காக தான் நான் கஷ்டப்பட்டிருக்கேன், உங்களுக்காக தான் நான் ஓடிருக்கேன், உங்களுக்காக தான் நான் குரல் கொடுக்குறேன். ஏன் கடைசி வரைக்கும் நீங்கள் வந்து என் பேச்சை நம்பி என் கூட வராமல் போயிட்டீங்க? வந்திருந்தா கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் ஒரு பெரிய முன்னேற்றத்தை நம்ம அடைஞ்சிருக்கலாமே, இதை ஏன் புரிஞ்சிக்காமல் போயிட்டீங்க? கடைசி வரைக்கும் என் பேச்சை கேட்காமலே போயிட்டீங்களே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு பேசியிருக்காரு. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன், எழுதி வச்சிங்க. ஐயா இல்லாத காலங்களில் நமக்கெல்லாம் எந்த பாதுகாப்புமே கிடையாது. போகிறோம் வரவங்களாம் நம்மளை ஓட விட்டு அடிப்பான். அன்னைக்கு தான் ஐயோ நம்மளை அடிக்கிறவனை தட்டி கேட்க நமக்கான பாதுகாப்பாக இருக்கிற ஐயா இல்லையேங்கிறத அன்னைக்கு தான் ஐயாவோட அருமை தெரியும், வழி தெரியும். இருக்கும்போது ஐயாவோட அருமை உங்களுக்கெல்லாம் தெரியாது. கண்டிப்பாக பட்ட பிறகாது திருந்துங்க, திருந்துங்கன்னு நினைக்கிறேன். நன்றி.